நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் முதல்ல ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். அதாவது இன்று அல்லது நாளை நமது my v3 ads நிறுவனத்திலிருந்து ஒரு புதிய செய்தி வரலாம் அப்படின்ற மாதிரி தற்போது சோஷியல் மீடியாவில் போயிட்டுருக்குது. இந்த செய்தி என்றைக்கோ அல்லது நாளை 2 நாளில் ஏதோ ஒரு நாளில் கண்டிப்பாக வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது MD form சேனலிலையோ அல்லது வெப்சைட்லேயோ வந்து இதை பற்றி அப்டேட் வந்து போடுவாங்க அப்படின்றாங்க. உண்மையாக சொல்கிறேன், இது சம்மந்தமான செய்தி வந்தால் நம்ம எல்லாருக்குமே சந்தோஷமாக தான் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வெறி கொண்டு நமது my v3 ads உறுப்பினர்கள் இருந்து கொண்டு இருக்கிறோம். இதற்கிடையில் வந்து பார்த்திங்கன்னா my v3 ads MD இது வரைக்கும் யாருக்கிட்டையும் எதுவும் பேசலை, சோஷியல் மீடியாவில் எதுவுமே வரல, என்ன விஷயம் ஏது விஷயம் அப்படின்னு சொல்லி கேள்வி மேல் கேள்வி கேட்டு நமக்கு தொந்தரவு செய்கின்றனர் சில நபர்கள்லாம். ஏன் இது மாதிரி இந்த விஷயங்கள் வந்து அவங்க கேள்வி கேட்குறாங்கன்னா, இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா எம்டி வராதுக்கு முன்னாடி எம்டி எப்போ வருவார், எம்டி எப்போ வருவாருன்னு கேட்டுன்னு இருந்தாங்க. இப்போது எம்டி வெளியே வந்தவுடன் ஏன் எம்டி பேசலை, எம்டி ஏன் பேசலை அப்படின்றாங்க. எம்டிக்குன்னு தனிப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். வந்து 3 நாள் தான் ஆகுது. அவங்க குடும்ப மன விட்டு பேசணும், அவருடைய பிள்ளைகள்கிட்ட பேசணும், அவருடைய மனைவிக்கிட்ட பேசணும், இதெல்லாம் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. வந்து 3 நாள் தான் ஆகுது. 3 நாளில் எல்லாத்தையும் முடிச்சிட முடியுமா? கொஞ்சம் யோசனை பண்ணணும் நமது my V3 மக்களை. எதற்கெடுத்தாலும் சந்தேக பார்வையிலே வினாக்கள் எழுப்புகின்றனர். நண்பர்களே, கண்டிப்பாக இவ்வளோ நாள் போய் ஜெயிலில் இருந்துட்டு வந்திருக்கிறாரு. இந்த 2 நாள் 3 நாள் போதுமா அப்படின்னு சொல்லி கேட்டோமா கண்டிப்பாக அவங்க குடும்பத்திட்ட பேசுறதுக்கு இந்த 2 நாள் 3 நாள் போகாது. இந்த 2 நாள் 3 நாள் போதாது. அதால் வந்து நம்ம கொஞ்சம் அவங்களுக்கு கண்டிப்பாக டைம் கொடுக்கணும் நண்பர்களே, சரிங்களா?
ஏன்னா அவர் ஜெயிலுக்கு போனது வந்து பார்த்திங்கன்னா நமது நிறுவனத்தை எடுத்து நடத்தணும், நம் நிறுவனத்தில் எந்த குறைபாடும் இருக்கக்கூடாது, நம் நிறுவனத்தை பற்றி புகார் சொல்லியிருந்தவங்களுக்கு நம்ம போய் விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் போனார். ஓகேங்களா? அவர் வந்து ஏமாற்றிட்டு போனவராக இருந்தால் கண்டிப்பாக வந்து ஜெயிலுக்கு போயிருக்க மாட்டார். அது முதல்ல வந்து நான் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதால் அவர் ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து செய்யும் போது கண்டிப்பாக அது நம்ம நலனை சார்ந்து தான் இருக்கும். அதால் வந்து இப்போது வந்திருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் நம்ம வந்து அவங்களுக்கு போதுமான இந்த கால இடைவெளி கொடுக்கணும், கால இடைவெளி தரணும். அப்போ தான் வந்து அவங்க என்னென்ன திட்டங்கள் என்னென்ன விஷயங்கள் சொல்ல போகிறாங்க, எது மாதிரி நடத்த போகிறாங்க, எப்படி பேமெண்ட்டு கொடுக்க போகிறாங்க. இது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. ஒரு 3 நாள்லேயே வந்து இவ்வளோ பெரிய நிறுவனத்தில் எல்லாத்தையும் ஷெடியூல் போட்டு இந்தந்த திட்டங்கள் இப்படி செயல்படுத்தலாம், இந்தந்த திட்டங்கள் இப்படி செயல்படுத்தலாம்னு சொல்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. எவ்வளோ லட்ச உறுப்பினர்கள் நம் நிறுவனத்தில் இருக்கிறாங்க? 65 லட்சத்துக்கு மேலே, 65லேருந்து 70 லட்சத்துக்குள்ளே வந்து நம்ம my v3 ads உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. புரியுதுங்களா? இவ்வளோ உறுப்பினர்களுக்கும் என்ன மாதிரியான பேமெண்ட்டை போட முடியும், அதே மாதிரி எந்த மாதிரியான ஒர்க்கை வந்து கொடுக்க முடியும், கவர்மெண்ட் சைடு ஏதாவது லீகலாக பிரச்சனை வருமா, கவர்மெண்ட் சைடு வந்தால் என்ன மாதிரி மாற்றணும், கம்பெனி எப்படி வந்து சமாளிக்கணும், இதெல்லாம் வந்து அவங்க வந்து ஒரு ஐடியாவுக்கு வரணும், ஒரு ஐடியாவுக்கு வரணும். சரிங்களா? அது வந்து 3வது நாளே 2வது நாளே இவ்வளோ விஷயங்களை வந்து செயல்படுத்த முடியுமானா கண்டிப்பாக நிச்சயமாக முடியாது. அதால் வந்து இந்த திட்டங்கள்லாம் செயல்படுத்துவதற்கு அவங்களுக்கு வந்து சிந்திக்கிறதுக்கு நம்ம டைம் கொடுக்கணும், சிந்திக்கிறதுக்கு டைம் கொடுக்கணும். சரிங்களா? அதால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நிச்சயம் நமக்கு இன்று அல்லது நாளை ஒரு அப்டேட்டு நம்ம நிறுவனத்தில் வரப்போகுதுன்னா கண்டிப்பாக அந்த அப்டேட்டில் நமக்கு சந்தோஷப்படுற மாதிரி ஒரு அறிவிப்பு இருக்கும். சந்தோஷப்படுற மாதிரி ஒரு அறிவிப்பு நிச்சயம் இருக்கும். சரிங்களா? ஏன்னா அப்படி தான் வந்து இப்போது நமது எம்டி ஆலோசனை பண்ணிட்டு இருக்கிறதாக தகவல் வெளியாகியுள்ளது. புரியுதுங்களா? ஏதோ ஏனத்தானு ஒரு அறிவிப்பு வந்து போற்றக்கூடாது. அந்த அறிவிப்பு ஜென்யூனாக இருக்கணும். அதே மாதிரி வந்து மக்களுக்கு வந்து சந்தோஷத்தை அளிக்கணும். ஏன்னா அவருக்கும் தெரியும், மக்கள் வந்து 7 மாதங்களாக நம் நிறுவனத்தில் இருந்தவங்க கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. 7 மாதங்களாக எந்த ஒரு வருமானம் இன்றி ரொம்ப வெயிட் பண்ணியிருந்தாங்க. அவருக்கும் தெரியும், அவரும் சொல்லிகிட்ருக்காரு. ஏன்னா அவர் நன்றி சொல்லும்போது கூட நமக்கு தான் சொல்கிறாரு, இவ்வளோ நாள் வெயிட் பண்ணதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு நன்றியை சொல்கிறேன் அப்படின்னு முன்னாடி சொல்லிட்டார். அதால் வந்து இனிமேல் அவர் ஒரு அப்டேட்டு கொடுக்க போகிறாரு அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக நிச்சயம் அது நமது my v3 ads உறுப்பினர்களை சார்ந்து தான் இருக்கும். அதால் இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா உண்மையாக சொல்கிறேன், ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் நமது my v3 ads உறுப்பினர்களுக்கு கிடைக்க போகுது. நமது my v3 ads உறுப்பினர்களுக்கு கிடைக்க போகுது. அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள்லாம் இல்லை, இப்போ ஓரிரு நாளில் அந்த அறிவிப்பு வரலாம் அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக சொல்லியிருக்கிறாங்க. சோஷியல் மீடியாவிலேயும் அந்த தகவல்லாம் போயிட்டுருக்குது. அதால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். கஷ்டமாக தான் இருக்குது, பட் இருந்தாலும் உண்மையாக சொல்கிறேன், இப்போ வர அறிவிப்பு நமக்கு அந்த கஷ்டத்தெல்லாம் போக்கும் அப்படின்ற என்பதில் சந்தேகமே இல்லை. சரிங்களா? மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். இந்த பதிவுடைய நோக்கம் ஒன்றே ஒன்று தான், இன்று அல்லது நாளை my v3 சம்மந்தமான கம்பெனிக்கிட்டேருந்து நமது உறுப்பினர்களுக்கு ஒரு நல்ல விஷயம் கிடைக்க போகுது. சரிங்களா? அதுதான் அந்த பதிவில் வந்து பதிவு செய்திருக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி.